Dear students, R M Coaching Center உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் எரிபொருள் இயக்கத்தில் வெலாசிட்டி நிலை வெக்டரும் இடப்பெயர்ச்சி வெக்டரும் நேரத்தை பொறுத்து எப்படி மாறுபடுகிற டாபிக் பார்க்க போகிறோம். இது வந்து மூணாவது வீடியோ, எரிபொருள் இயக்கத்தில் மூணாவது வீடியோ. ஓகே, வாங்க பார்க்கலாம். நிலை மற்றும் இடப்பெயர்ச்சி வெக்டர் எப்படி காலத்தை பொறுத்து நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா, குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட காலத்தில் அதன் நிலை மற்றும் இடப்பெயர்ச்சி அது நிலை மற்றும் இடப்பெயர்ச்சி குறிப்பிட்ட காலத்துல கண்டுபிடிக்கும். அதுக்கான டெரிவேஷன் தான் பார்க்க போறோம். It's like ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா தான். இப்போ நம்ம முதல் ப்ரொஜெக்டைல் மோஷனோட எரிபொருள் இயக்கத்தின் அடிப்படையை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இன்ற அறிமுக வகுப்புகளையே எரிபொருள் இயக்கத்தை பற்றி முழுமையாக சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம மறுபடியும் சொல்றோம் உங்களுக்கு. ஒய் ஹெச்சில் வந்து ஒய் displacement, எக்ஸ் ஹெச்சில் எக்ஸ் displacement இருக்கும். எரி இங்கே வந்து த்ரோ பண்ணுறோம். எரிபொருள்னா அது எரிகிறது, த்ரோ பண்ணுறது. ஸோ த்ரோ பண்ணும்போது அது பேரா பேராபாலிக் பாத்தில் வரும், பேராபாலிக் பாத்தில் வரும், பரவளையத்தில் வந்து விழும். சரியா? இப்போ நீங்கள் இங்கேருந்து இதான் நம்ம நான் எங்கேருந்து த்ரோ பண்ணணுமோ அதான் என்னோட ஆதிப்புள்ளி. நான் டைம் ஜீரோவாக இருக்கும்போது அந்த பொருளை த்ரோ பண்ணுவேன், எரிபொருளை நான் த்ரோ பண்ணுவேன். அந்த எரிபொருளானது இந்த எரிபாதையின் வழியே பயணிக்கும். எரிபாதையின் வழியே பயணிக்கும். சரிங்களா? ஸோ டைம் ஜீரோவாக இருக்கும்போது ஆதிப்புள்ளியில் இருக்குது. டைம் அதிகமாக அதிகமாக அந்த பொருளோட நிலையும் மாறிக்கொண்டே இருக்கும். சரியா? அந்த பொருள் நிலை மாறிக்கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு டைம், அதாவது கொஸ்டின் எப்படி இருக்குன்னா அட் எனி டைம் சொல்லியிருப்பாங்க. குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட நேரம் டி, குறிப்பிட்ட நேரம் டீயில். அப்ப என்ன அர்த்தம்? ஆங்கிலத்தை எப்படி இருக்குன்னா at any time. At any time என்றால் குறிப்பிட்ட நேரத்தின் அர்த்தம். இது நிலையும் இடப்பெயர்ச்சியும் கேட்பாங்க. இப்ப நிலை வெக்டர் எப்படி வரைவீங்கன்னா, அந்த கரு குறிப்பிட்ட புள்ளி, எந்த புள்ளியில் உங்களுக்கு நிலை வேணுமோ அந்த புள்ளியையும் நம்ம ஆதி புள்ளியும் இணைக்கிற கோடு தான் என்னது, நிலை வெக்டர்.
This is a R vector. இங்க ஆதி புள்ளியிலிருந்து இங்க வந்திருக்கு, ஆதி புள்ளியிலிருந்து இங்க வந்துருச்சு. சரியா? அப்ப நான் displacement முதல்ல இடப்பெயர்ச்சியை கண்டுபிடிக்கிறேன். இடப்பெயர்ச்சி வெக்டர்னா என்னது? ஒரு இடத்துல இருந்து எப்படி மாறி போயிருக்குன்றதான் இடப்பெயர்ச்சி வெக்டர். இடப்பெயர்ச்சி வெக்டர்னா del R vector equal to இறுதி நிலை வெக்டர் மைனஸ் ஆரம்ப நிலை வெக்டர். இந்த ஆரம்ப நிலை நம்ம எங்கிருந்து த்ரோ பண்றோம்னா ஆதி புள்ளியிலிருந்து த்ரோ பண்றோம். இப்போ ஆரம்ப நிலையில எக்ஸ் ஜீரோ ஒய் ஜீரோ. இப்போ ஆரம்ப நிலை வெக்டர் is zero, பூஜ்ஜியம் ஆயிரும். ஆரம்ப நிலை வெக்டர் பூஜ்ஜியம் ஆயிரும். இறுதி நிலை வெக்டர் இங்க இருக்கு. இந்த இடத்துல இதோட குறிப்பாயத்தை பாருங்க. இது என்னோட ஒய் வேல்யூவா, இந்த அகலம் தான் என்னோட எக்ஸ் வேல்யூ. அப்ப இதோட நிலையை நான் எப்படி குறிக்கலாம்? எக்ஸ்ஐ பிளஸ் ஒய் ஜேன்னு குறிக்கலாம். ஸோ இடப்பெயர்ச்சி வெக்டர் is equal to என்ன வருது? இது வந்து ஃபைனல் பொசிஷன், இறுதி நிலைனா எஃப்னு வச்சுக்கிறேன். எக்ஸ்எஃப்ஐ ஒய்எஃப்ஜே மைனஸ் ஆரம்ப நிலை வெக்டர் வந்து ஜீரோவா மாறிடுது. ஸோ என்னுடைய இடப்பெயர்ச்சி வெக்டர் தான் இறுதி நிலை வெக்டரோட பொசிஷன். இதுதான் என்னோட இடப்பெயர்ச்சி வெக்டர். இந்த கோஆர்டினேட்டை கண்டுபிடிச்சிட்டேன்னா நான் இடப்பெயர்ச்சியை கண்டுபிடிச்சிட முடியும். எதனாலனா ஆரம்ப நிலை வெக்டர் ஜீரோவா மாறுவதால். சரி, ஓகே. இப்ப நான் கோஆர்டினேட் கண்டுபிடிக்கணும் இல்லையா? இந்த அச்சுல இதோட பொசிஷன் நிலையை கண்டுபிடிக்கணும். எக்ஸ்ஐ கண்டுபிடிக்கணும் அண்ட் ஒய்ஐ கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து எக்ஸ்ஐ என்பது கிடைமட்ட நிலை. இப்ப கிடைமட்ட நிலை கண்டுபிடிக்கணும்னா எனக்கு என்ன தேவைன்னா கிடைமட்ட திசை வேகம் வேணும். ஸோ கிடைமட்டத்துல வந்து உங்களுக்கு ஆக்சல் முடுக்கம் வந்து என்னவா இருக்கு? ஜீரோவா இருக்கு. அதனால நம்ம இயக்க சமன்பாடுகளை பயன்படுத்த முடியாது. நான் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிறேன். வெலாசிட்டி, கிடைமட்ட வெலாசிட்டி திசை வேகம் is equal to கிடைமட்ட நிலை டிவைட் பை அதற்கான நேரம். அப்ப X F is equal to கிடைமட்ட வெலாசிட்டி இன்டு டைம். சரியா? கிடைமட்ட வெலாசிட்டி ஆரம்பத்தில் இந்த கிடைமட்ட வெலாசிட்டி என்னவா இருக்கும்? This is my initial velocity u. நம்ம எப்படி எழுதுவோம் அதை? You cos தீட்டான்னு எழுதுவோம் இல்லையா? இதை வந்து you sign தீட்டான்னு எழுதுவோம். இப்போ இங்கே எவ்வளோ கிடைமட்ட வெலாசிட்டி இருக்கோ அதே கிடைமட்ட வெலாசிட்டி தான் இங்கேயும் இருக்கும்.
Cos theta இருக்கும். ஏன்னா கிடைமட்ட வெலாசிட்டி எரிபொருள் இயக்கத்தில் முழுவதும் கான்ஸ்டன்டா இருக்கும். ஆனா வெர்டிக்கல் வெலாசிட்டி உங்களுக்கு மாறும். எவ்வளவு மாறும்? U sine theta minus G T. இந்த ஜிடி அமௌண்ட் மாறும். இது வந்து அறிமுக வகுப்புல நம்ம சொல்லிட்டோம். ஸோ முதல்ல நம்ம வி எக்ஸ்எஃப் தானே கண்டுபிடிக்கிறோம். இப்போ X F is equal to V X into T. விங்கிறது என்னது? U cos theta into T. இந்த டைம் டீல இந்த பொசிஷன்ல இருக்குன்னு அர்த்தம். சரியா? இப்போ அது வெக்டர் ஃபார்ம்ல எழுதணும். இப்போ X F is equal to U cos theta into T I cap. எக்ஸின் நிலை கண்டுபிடிச்சிட்டேன்னா எக்ஸின் நிலை கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ ஒய்யின் நிலை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னா, ஒய்யின் நிலை என்பது செங்குத்து இயக்கம். ஒய்எஃப்ங்கிறது செங்குத்து நிலை. நான் செங்குத்து நிலை கண்டுபிடிக்கணும்னா எனக்கு என்ன திசை வேகம் வேணும்? செங்குத்து திசை வேகம் வேணும். செங்குத்து திசை வேகம் வேணும். செங்குத்து திசை வேகம் வேணும். செங்குத்து திசை வேகத்தை பொறுத்த மட்டும் எனக்கு வந்து முடுக்கம் வந்து ஜியா இருக்கு. முடுக்கம் வந்து மாறிலி. செங்குத்து திசையில முடுக்கம் மாறிலியா இருப்பதனால் நான் இயக்க சமன்பாடுல பயன்படுத்திக்கலாம். ஸோ எனக்கு வந்து செங்குத்து நிலை வேணும். Y F is equal to U T minus of G T square. U என்பது ஆரம்ப திசை வேகம், ஆரம்ப செங்குத்து திசை வேகம். ஆரம்ப செங்குத்து திசை வேகம் என்ன இருக்கு? ஆரம்ப செங்குத்து திசை வேகம் you sine theta. So இங்க நான் என்ன பண்ணிக்கலாம்னா you sign தீட்டாவை யூஸ் பண்ணிக்கலாம். டைம்ங்கிறது இந்த டைம், எத்தனை எந்த டைம்ல இந்த நிலைக்கு வருகிறது. இந்த டி is இந்த டி, இந்த டீல தான் இந்த ஒய் என்ற நிலைக்கு வருகிறது. Minus of G T square. இப்போ ஒய்யின் நிலை என்ன வருது? U sine theta T minus of G T square J cap. நான் ஆர் வெக்டர் கண்டுபிடித்து விட்டேன். நிலை வெக்டர் ஆனது, எனது நிலை வெக்டர் என்பது R vector is equal to இறுதி நிலை. இது வந்து இறுதி நிலை. R vector is equal to X I cap plus Y J cap. X I cap is U cos theta T I cap. சரிங்களா? இது வந்து u sin theta t minus of gt square into j. இப்போ ரெண்டு வந்துருச்சுங்களா? ஸோ நான் நிலை வெக்டர் கண்டுபிடிச்சிட்டேன். நிலை வெக்டருக்கான ஃபார்முலா எனக்கு வந்துருச்சு. அது இடப்பெயர்ச்சி வெக்டர் வேணும். இடப்பெயர்ச்சி வெக்டருக்கான ஃபார்முலா என்ன? சமன்பாடு என்னது? இறுதி நிலை மைனஸ் ஆரம்ப நிலை. ஆரம்ப நிலை ஜீரோ. ஸோ இடப்பெயர்ச்சி வெக்டர் ஈக்குவல் டு இறுதி நிலை வெக்டர். ரூட் ஸ்கொயர் பண்ணலாமா? மேக்னிடியூட் எனக்கு வேணும்னா ரூட் ஸ்கொயர் பண்ணுவோம். A minus b the whole square என்ன எழுதுவேன்? U square sin square theta t square minus plus b square the whole square minus two A B two u sin theta t into one by two dt square. இந்த பிராக்கெட் உள்ளார நான் என்ன பண்றேன்னா யூ ஸ்கொயரை பொதுவா எடுத்துக்கிறேன். வெயிட் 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 இங்க ஸ்கொயர் பண்ணும்போது டி ஸ்கொயர் விட்டோம் பார்த்தீங்களா? யூ ஸ்கொயர் டி ஸ்கொயரை காமன் எடுத்தேன்னா plus of G T square the whole square minus இந்த டூ இந்த டூ கேன்சல் ஆயிரும். U sin theta G T. சரிங்களா? இன்னும் நான் sine square theta plus cos square theta is அந்த அது வந்து ஒன்றா மாறிடும். இப்போ யூ ஸ்கொயர் டி ஸ்கொயரை நான் காமனாக வெளியே எடுத்துட்டேன்னா நான் வெளியே கொண்டு வந்து இன்னும் நான் சிம்பிளிஃபை தான் பண்ணுறேன். காமனாக எடுத்துட்டேன்னா so this is cancelled. Sine square theta plus cos square theta வந்து ஒன்றுன்னு மாறிடும். One plus one by four g square t power four one by u square t square minus u square t square நம்ம வந்து யூடின்னு வெளியே எடுத்துடலாம்.
One plus t square, இந்த பவர் ஃபோரை டி ஸ்கொயர் மாத்திடுறேன். என்ன வருதுன்னா one by four g square t square by u square minus, இங்க ஒரு யூ இங்க ஒரு you cut பண்ணிருங்க, இந்த டி ஸ்கொயர் இந்த டீயை கட் பண்ணிருங்க, g sin theta t by g sin theta t by u. So we have a finally we have a one formula. இது எதை பொறுத்துனா வெலாசிட்டி நிலையை பொறுத்து மாறக்கூடிய ஃபார்முலா. சரியா? இது வந்து பொசிஷன் வெக்டர், இடப்பெயர்ச்சி வெக்டர். ஓகே, அடுத்து நம்ம ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, தனியாக எழுதிடுவோம். நம்ம கண்டுபிடிச்சதை இங்க தனியாக எழுதுறேன். நிலை வெக்டர், இந்த r vector is equal to u cos theta i cap plus u sin theta t. நான் இங்க ஒரு t விட்டேன், இங்க ஒரு t இருக்கு, u cos theta t இருக்கு, minus of gt square j cap, and we find out the del r vector ut root of one plus g square t square divided by four u square minus g sin theta t divided by u. அதே மாதிரி நம்ம கடைசியா இந்த புள்ளியில வரக்கூடிய உங்களுக்கு இந்த புள்ளி கடைசி இறுதியாக இந்த புள்ளியில் நம்மளோட திசை வேகம் இப்படி இருக்கும். சரிங்களா? இது வந்து ஹரிசாண்டல் திசையா இருக்கும், இது வந்து வெர்டிக்கல் நிலையா இருக்கும்.
எனக்கு இந்த நிலையின் ஆங்கிள் தேவைப்படும். சாரி, இது வெலாசிட்டி இல்லையா? இது வந்து நிலை வெக்டர் ஆர் இங்க இருக்கு இல்லையா? நிலை வெக்டர் ஆறு, நிலை வெக்டர் ஆரின் ஆங்கிள் தேவை. ஆரின் கோணம் ஃபைன்னு வச்சுக்கோங்க. இந்த யூங்கிறது இனிஷியல் ஆரம்ப திசை வேகத்தின் கோணம் டீட்டா, இந்த நிலை வெக்டர் ஆரின் கோணம் ஃபை. அது எப்படி கண்டுபிடிக்கலாம்? Tan phi is equal to tan phi is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்ன இருக்கு? ஒய்யின் நிலை, அடுத்துள்ள பக்கம் எக்ஸின் நிலை இருக்கு. இப்ப அந்த கோணம் நிலை வெக்டரின் கோணம் எனக்கு வேணும் இல்லையா? நிலை வெக்டரின் வெக்டரின் கோணம் tan phi is equal to செங்குத்து நிலை பை கிடைமட்ட நிலை. செங்குத்து நிலை இங்க கண்டுபிடிச்ச பாருங்க, இதான் செங்குத்து நிலை, இது கிடைமட்ட நிலை. செங்குத்து நிலை என்னது? U sin theta t minus half G T square u cos theta into t. இதை சிம்பிளிஃபை பண்ணலாமா? பண்ணோம்னா u theta t divided by u cos theta t minus half G T square u cos theta. U cancel, t equal to sin by cos is set. Tan theta is equal to G T square divided by two u cos theta t. See, see the another formula. This is another formula. Okay. So let's uh, இன்னொரு ஒரு நீட்டுக்கான வினா விடை சால்வ் பண்ணிடுவோம். இங்க இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ துகள் கிடைமட்டத்துக்கு முப்பது டிகிரி கோணத்தில் இருபது மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் எறியப்படுகிறது. கிடைமட்ட கோணத்தில் எறியப்படும் கோணம் இருபது மீட்டர் பை செகண்ட் வேகத்தில் எறிகிறோம். கிடைமட்டத்தில் எவ்வளவு கோணத்தில் எறிகிறோம்? முப்பது டிகிரி கோணத்தில் எறிகிறோம். ஒரு வினாடிக்கு பின் துகளின் நிலை என்ன? துகளின் நிலைக்கான ஃபார்முலா என்னது? U cos theta I cap plus t u sin theta t minus half G T square j cap. சரியா? இப்போ எனக்கு you cos theta டியோட வேல்யூ தெரியணும். இப்போ நான் வந்து ஆர் வெக்டரை இப்படி எழுதிக்கலாம் இல்லையா? X I plus Y J. X I கண்டுபிடிக்கிறேன். X I equal to what? Cos theta t i cap. யூவின் மதிப்பு என்னது? இருபது. காஸ் தேர்ட்டி டியின் மதிப்பு என்னது? டி ஒரு செகண்டா இருக்கும்போது தான் நிலை வெக்டர் கேட்கறான். அப்ப டிக்கு நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ணிக்கணும்? ஒன்னு சப்ஸ்டிட் பண்ணிக்கணும். So we get cos thirty is root three by two. It gives ten root three.
ten root three i cap. So we get xi is equal to ten root three i cap. அதே மாதிரி ஒய் ஐ ஒய் கண்டுபிடிச்சலாமா? Y J u sin theta. இந்த ஃபார்முலா நான் டெரைவ் பண்ணிட்டோம், ஷார்ட்கட் ஃபார்முலா. இப்போ வேல்யூ நம்ம சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். யூவின் மதிப்பானது இருபது, சைன் தேர்ட்டி, டியின் மதிப்பு ஒன்று, ஜியின் மதிப்பு பத்து, பத்தின் கீழ் ரெண்டு ஐந்து, t square is a one, j that is a one by two, sin thirty is one by two, இருபது பை ரெண்டு பத்து, பத்து மைனஸ் அஞ்சு ஃபைவ் ஜே. இப்போ ஒய்யின் நிலை ஃபைவ் ஜே. இப்போ ஆர் வெக்டர் என்னவா வருகிறது நமக்கு? R vector is equal to ten root three i cap plus five j cap. கண்டுபிடிச்சிட்டோமா முதல்ல? ஓகே. இரண்டாவதாக அவன் என்ன கேட்குறான்னா, நேரம் சிக்கல் ஒரு செகண்டில் வேக வெக்டருக்கும் நிலை வெக்டருக்கும் இடையான கோணம் கேட்கிறான். வேக வெக்டருக்கும் நிலை வெக்டருக்கும் இடையான கோணம் கேட்கிறான். நேரம் ஒரு செகண்டா இருக்கும்போது உங்களுக்கு என்ன தெரியணும்? நிலை வெக்டர் தெரியணும், கண்டுபிடிச்சிட்டோம். நேரம் ஒரு செகண்டா இருக்கும்போது உங்களுக்கு திசைவேகம் தெரியணும். இப்போ நான் வெக்டர் இங்க எழுதுறேன். R vector is equal to ten root three i cap plus five j cap at t is equal to one second. சரியா? அதே மாதிரி x நிலை வந்து ten root three i, x vector is equal to ten root three i, y vector is equal to five j. இது வந்து ஒரு செகண்டா இருக்கும்போது. இப்போ வந்து எக்ஸ் வெக்டரோட மேக்னிடியூட் பார்த்து அடுத்த நாளைக்கு போவோம். ஒரு ஷார்ட் ஒரு செகண்ட் ஒரு நொடியில் என்னோட திசை வேகம் என்ன இல்லையா? திசை வேகம் என்னது? யூஎக்ஸ் என்னவா இருக்கும்? You cos. ஏன்னா கிடைமட்ட திசை வேகம் மாறவே போறதில்லை. இருபது காஸ் தேர்ட்டி ஐ கேப் தான் இருக்கு. Ten root three i cap. இது வந்து கிடைமட்ட திசைவேகம், ஒரு நொடியில் கிடைமட்ட திசைவேகம். ஒரு நொடியில் செங்குத்து திசைவேகம் என்னவா மாறணும்? செங்குத்து திசைவேகம் எப்போதுமே ஜிடிஎம் மட்டும் தான் குறையும். இது ஷார்ட்கட் ஃபார்முலா. செங்குத்து திசைவேகம் சொல்லுங்க எவ்வளவு வருதுன்னு பாருங்க. யூவின் மதிப்பு எவ்வளோ? இருபது. Sine thirty is one by two, g is ten, ten into one is ten. எவ்வளோ வருதுன்னு பாருங்க. கேன்சல் பண்ண ten, ten minus ten is zero. செங்குத்து திசைவேகம் ஜீரோ. இப்போ நான் வந்து வெக்டர்ஸ் எழுதிடுறேன்.
அப்ப என்னுடைய வெலாசிட்டி ஒரு செகண்டா இருக்கும்போது ten root three i cap plus zero கேப்பாக மாறுது. So I find out the values. R vector கண்டுபிடிச்சிட்டேன், ten root three i cap plus five j cap. Velocity vector கண்டுபிடிச்சிட்டேன், ten root three i cap plus zero cap. இதெல்லாம் எப்போனா டைம் வந்து ஒரு செகண்டாக இருக்கும்போது. இப்போ கொஸ்டின் என்ன கேட்குறேன்னா angle between R and V கேட்குறான். ஆர் வெக்டருக்கும் வி வெக்டருக்கும் இடைப்பட்ட கோணம். இதுக்கு நான் டாட் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கிறேன். R vector dot V vector equal to R V cos theta. So cos theta is equal to R vector dot V vector divided by R V. What is the value of R vector? ten root three I cap plus five j cap dot product of V vector ten root three I cap divided by magnitude of R. R இன் மதிப்பு என்ன? R இன் மதிப்பு நம்ம என்ன பண்ணலாம்? ரூட் ஸ்கொயர் பண்ணிக்கோமா. ten root three square பண்ணா டென்னுக்கு ஹண்ட்ரடு, ரூட் த்ரீ ஸ்கொயர் பண்ணா three, three into hundred three hundred, three hundred plus twenty five into இதுக்கு என்ன வருது? த்ரீ ஹண்ட்ரட் வருது. கரெக்டா? We vector we vector என் மதிப்பு த்ரீ ஹண்ட்ரட். இப்போ புள்ளி பெருக்கல் பண்ணும்போது ஐயையும் ஐயையும் பண்ணுவோம், ஜேவும் ஜேவையும் பண்ணுவோம் இல்லையா? அப்போ ஐ ஐ பண்ணுங்க, ten root three into ten root three, மற்றது ஜீரோவா மாதிரி. கீழே வாங்க, root of three twenty five, root of three hundred three into ஹண்ட்ரட்னு பிரிச்சுன்னா வெளியே டென் வந்துடும், ரூட்டுக்குள்ள த்ரீ இருக்கும், டென் ரூட் த்ரீ கேன்சல் ஆயிடும். எகெயின் டென் ரூட் த்ரீ இருக்கு. த்ரீ டுவெண்ட்டி ஃபைவை நான் எப்படி பிரிக்கிறேன்னா நாலு இருபத்தஞ்சு நூறு, பன்னெண்டு இருபத்தஞ்சு முந்நூறு, பதிமூணு இருபத்தஞ்சு பிரிக்கிறேன். இந்த அஞ்சு வெளியே எடுத்துடலாமா? ஃபைவ் ரூட் பதிமூணு காசிட்டு இது கேன்சல் பண்ணால் two two root three divide by root பதிமூணு. சரிங்களா? That's all. அப்போ theta is equal to what? Theta is equal to cos inverse of two root three by பதிமூணு. அப்ப நம்ம தேவை தேவையானதை கண்டுபிடிச்சிட்டோம். ஆர் வெக்டரும் கண்டுபிடிச்சிட்டோம், நிலை வெக்டரும் கண்டுபிடிச்சிட்டோம், திசைவேக வெக்டரும் கண்டுபிடிச்சிட்டோம், நிலைக்கும் திசைவேகத்துக்கும் இடைப்பட்ட கோணம் கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இதை ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும், எம்சிக்யூ தமிழில் சால்வ் பண்ண கஷ்டமா இருக்கு, தமிழ் கொஸ்டின் இருக்கு, என்னால சால்வ் பண்ண முடியல. ஒருவேளை இங்கிலீஷ் கொஸ்டின் இருக்கு, அதை தமிழாக்கம் பண்ணி சால்வ் பண்ணணும். எனி திங் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்ல மெசேஜ் போடுங்க, நான் சால்வ் பண்ணி கொடுத்துட்றேன். அண்ட் ஆல்சோ டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட்ஸில் ஏதோ டவுட்ஸ்னாலும் சொல்லுங்கள். சண்டே வந்து we plan the free classes for problem solving. உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சண்டே சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இந்த சாப்டருக்கு தமிழாக்கம் பண்ணக்கூடிய பண்ண கேள்விகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட கேள்விகள் ஒரு நூறு நூற்றி இருபது கேள்விகள் சொல்யூஷனோட இருக்கு. விருப்பமுள்ள மாணவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.